ஹலோ மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டீ போட போகிறேங்க. என்னங்க டீயில் என்ன ஸ்பெஷல்னு கேட்காதீங்க. எவ்ரிடே நாங்கள் டீ போடும்போது அதில் இஞ்சி போடுவோம். இன்னைக்கு for a change lemongrass போட்டு டீ வைக்கலாம். லெமன் கிராஸ் போட்டு டீ வச்சா அதோட ஃப்ளேவர் வேறு லெவலில் இருக்கும். லெமன் கிராஸ் நம்ம வீட்லேயே நம்ம வீட்டு தோட்டத்தில் தொட்டியில் இருக்குது. ஆனால் நான் தான் மறந்து மறந்து போயிடுறேன். ஸோ இன்னைக்கு அதை ஹார்வெஸ்ட் பண்ணி நாம் லெமன் கிராஸ் டீ குடிக்க போகிறோம், சரிங்களா? லெமன் கிராஸ் பறிச்சுட்டு வந்தாச்சு. வெளியவே இதில் மேலே இருந்த காஞ்சி போயிருந்ததெல்லாம் தூக்கி போட்டுட்டேன். முதல்ல நாம் தண்ணி வச்சு அதில் டீ தூள் போட்டுடலாம். அது கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நாம் இதை ஆட் பண்ணலாம். ஸோ கொஞ்சமும் தண்ணி வச்சுருக்கேன். இதில் டீ பவுடர் வந்து இது வந்து டேபிள் ஸ்பூன் மெஷர்மெண்ட்டுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுவேன் நான் யூஸ்வலாக. ஒன்று அரை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன். ஸோ இது கொதிக்கட்டும், ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். அந்த டைமில் நாம் லெமன் கிராஸ் கட் பண்ணிடலாம். ரெண்டு போதும், இதுவே ஜாஸ்தி ஆக்சுவலாக. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இதை பாதியில் வெட்டி இஞ்சியும் எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா இஞ்சி போட்டு போட்டு டீ குடித்ததில் இஞ்சி இல்லாமல் டீயே குடிக்க பிடிக்கல. அதனால் இஞ்சியை இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கலாம். சில பேர் துருவி போடுவாங்க. அந்த துருவுறத தனியாக கழுவணுன்றதுனால நான் துருவி போடல. கட் பண்ணி போட்டாலும் அதே ஃப்ளேவர் தான். ஒன்றும் ஸ்பெஷலெல்லாம் கிடையாதுங்க. நார்மல் டீ வைக்கிற மாதிரியே வைங்க. கூட இஞ்சியும் லெமன் கிராஸும் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது இந்த லெமன் கிராஸ் இஞ்சி பீசஸை நம்ம டீயில் போட்டுடலாம்.
ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொதிச்சாலே போதும். நம்ம இதில் பால் ஆட் பண்ணிடலாம். சரிங்களா? பால் எடுத்து வெளியே வைக்கிறேன். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொதிக்கிட்டோம் அந்த லெமன் கிராஸ் அண்ட் இஞ்சி பீசஸ். இப்போது வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் கழித்து பால் ஊற்றிடலாம். இங்கெல்லாம் பால் வந்து இந்த மாதிரி கேனில் தாங்க கிடைக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் கிடைக்கும். நீங்கள் எந்த க்ராசரி ஸ்டோர் போனாலுமே இந்த ஷேப்பு வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாமே தவிர்த்து சைஸ் வந்து இதே தான். மூணே முக்கால் லிட்டர் இருக்கும் இந்த பால் வந்து இந்த கேனில். வாரத்தில் ஒரு வாட்டி போயிட்டு வாங்கிட்டு வந்து அந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். அப்புறம் மறுபடியும் சாட்டர்டே போயிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வருவோம். அப்படி தான். வீட்டுக்கெல்லாம் யாரும் பால் பேக்கெட் போட மாட்டாங்க. நினச்சா போயிட்டு பால் வாங்கிட்டு வர முடியாது பக்கத்தில். ஒருவேளை நீங்கள் வீக் ஃபுல்லாக எப்போ வேணால் கடைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் போய் வாங்கிட்டு வரலாம். ஆனால் நடந்து கடைக்கு போக முடியாது. இப்போ பால் ஊற்றிடலாம். நான் வந்து ரெண்டு பேருக்கு டீ வைக்கிறேன். சரிங்களா? தோராயமாக தான் ஊற்றுறேன். ஸோ டீ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம ஊரில் ரெண்டு பேருக்கு இல்லை, இது நாலு பேருக்கே சரியாக போகும் இந்த டீ. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஆனால் இங்கே வந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய நிறைய குடித்து பழக்க பழக்கமாயிடுச்சு. அதனால் இப்போ வந்து மாற்றிக்க முடியல. இப்போது சர்க்கரை போடலாம். இன்னொரு விஷயம் சொல்லுங்க, டீயில் வந்து நாங்கள் பாதி தான் சர்க்கரை போடுவோம். மீதி வந்து ஸ்டீவியா இருக்கு இல்லைங்களா, அது வந்து செடியிலேருந்து வரதான், இலையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ஐட்டம் அது. ஸோ கெமிக்கல் கிடையாது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, ஆர்கானிக் ஸ்டீவியா இந்த ரான் போட்டிருக்கு இல்லைங்களா, இது வந்து பிளான்ட் பேஸ்ட். ஸோ ஒரு இலை ஸ்டீவியா செடி உங்கள் எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டீவியா பாதி யூஸ் பண்ணுறேன், மீதி பாதி வந்து சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து கேலரிஸ் கிடையாது, அதனால். ஸோ நாலு பேக்கெட், ஒருத்தருக்கு ரெண்டு பேக்கெட். நான் டீ வைக்கும்போது வெல்லம் போடுவேன், எங்கள் ஹஸ்பண்ட் டீ வைக்கும்போது சர்க்கரை போடுவார். ஸோ நான் வந்து வெல்லம் போடுறேன். வெல்லத்தோட கலர் பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாத வெல்லம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இருந்தாலுமே நம்மளுக்கு கெமிக்கல் வேண்டாம் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வெல்லம் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம், உடச்சி. ஒரு பீஸ் அவருக்கு, ஒரு பீஸ் எனக்கு, கரெக்டாக இருக்கும். டீ ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம ஃபில்டர் பண்ணி கப்பில் போட்டுக்கலாம்.
சூப்பரான லெமன் கிராஸ் இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பார்க்கலாம். பர்ஃபெக்டான ஸ்வீட்னஸ். இது வந்து இந்த சர்க்கரை இனிப்பெல்லாம் வந்து நீங்கள் போட போட உங்களுக்கே தெரிஞ்சிடும் எவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும்னு. அப்படி இல்லைன்னா பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒன்றும் இல்லை. டெய்லி நீங்கள்லாம் வைக்கிற டீ தான். வெறும் லெமன் கிராஸும் இஞ்சியும் போட்டேன் நான். சர்க்கரைக்கு பதிலாக ஸ்டீவியா போட்டேன், அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் என்னோட வீடியோஸ் என்டர்டெய்னிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.